தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம் நான் ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
Chhattisgarh மாநிலத்தின் அடர்ந்த வனப்பகுதிகள், அதை சுற்றியுள்ள கிராமங்களில் பதுங்கியிருக்கும் நக்சலைட்டுகளை ஒடுக்கும் பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அடுத்த ஆண்டு மார்ச் இறுதிக்குள் நக்சல்கள் இல்லாத பாரதம் என்ற இலக்குடன் மத்திய உள்துறை அமைச்சகம் செயலாற்றி வருகிறது. Naxal நடமாட்டம் உள்ள Chhattisgarh, ஜார்க்கண்ட், ஒடிசா, ஆந்திரா, மகாராஷ்டிரா மாநில அரசுகளும் இப்பணியில் களமிறங்கியுள்ளனர். மத்திய மாநில படைப்பிரிவுகளின் கூட்டு முயற்சியில் நக்சல்களை சரணடைய செய்யும் பணி பெருமளவு கை கொடுத்து வருகிறது. அந்த வகையில் இதுவரை ஆயிரக்கணக்கானோர் ஆயுதங்களை கைவிட்டு தேசிய நீரோடையில் இணைந்துள்ளனர். அவர்களுக்கான மறுவாழ்வு பணிகளை அரசு மேற்கொண்டுள்ளது. இதற்கிடையே சத்தீஸ்கரின் Bastar மாவட்டத்தில் வனப்பகுதியை ஒட்டிய பகுதியில் Naxal நடமாட்டம் இருப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து மாநில அதிரடிப்படை போலீசார் அங்கு தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர். அப்போது போலீசாரை நோக்கி நக்சலைட் அமைப்பினர் துப்பாக்கியால் சுட்டனர். போலீசார் நடத்திய பதில் தாக்குதலில் ஒரு பெண் உட்பட மூன்று நக்சல்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். அவர்கள் பயன்படுத்திய பயங்கர ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. அந்த பகுதியில் மேலும் சில நக்சலைட்டுகள் பதுங்கியிருக்கலாம் என அஞ்சப்படுவதால் அவர்களை சரணடைய செய்யும் நடவடிக்கை தீவிரமடைந்துள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கூடுதல் படையினர் பஸ்தருக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். சத்தீஸ்கரில் இந்த ஆண்டு மட்டும் இதுவரை இருநூற்று எண்பத்தி நான்கு நக்சலைட்டுகள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர். ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் சரணடைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.